கௌதமும் கார்த்திக்கும் ஒன்றா சேர்ந்து அவங்க வந்து இப்போ என்ன சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே அவங்களுக்குள்ள பிரிவினை வந்துடவே கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஜானகி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ என்ன மிகப்பெரிய பிரிவு வந்துச்சு. ஆனால் அதை அதையும் தாண்டி கார்த்திக் பண்ணுற ஒரு வேலை வந்து இப்போ என்ன நம்ம ஜானகிக்கு தெரிய வந்து ஜானகி சரியான அதிர்ச்சியில் இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல. அதாவது தாக்ஷாயினி வந்து இப்போ என்ன இந்த கார்த்திக்கிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இப்போ என்ன பிளானு, இந்த ஒரு பிளானை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கௌதம் பேரில் இருக்க கம்பெனி மட்டும் கிடையாது, சொத்துலேருந்து எல்லாமே வந்து இப்போ என்ன நம்ம பேருக்கு வந்து வந்துடும், அதாவது கார்த்திகோட பேருக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் ஹெல்ப் பண்ண போகிறதா இந்த அஞ்சலிக்கிட்டையும் கார்த்திக்கிட்டையும் இந்த தாக்ஷாயினி வந்து இப்போ என்ன சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயம் கடைசியில் அஞ்சலியையும் கார்த்திக்கையும் வந்து இப்போ என்ன எந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு த இது பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அங்கே நடந்த விஷயம் எல்லாமே நம்ம ஜானகிக்கு தெரிய வருது. ஏன்னா இந்த மாதிரி பிளான் போட்டிருக்காங்க, கௌதம் வந்து இப்போ அழிக்கணும் அப்படின்றதுக்காகவே பிளான் போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த கேள்விப்பட்டு, அதுவும் கார்த்திக் தான் இதை வந்து இப்போ பிளானே போட்டிருக்கிறது அப்படின்னு கேள்விப்பட்டு நம்ம ஜானகி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் முழிக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட்.